ஆண்டொரு இரட்சகரமாக நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக எப்ரேர் எழுதின நிருபம் பதினொன்றாம் அதிகாரம் வசனத்தை வாசிக்கிறேன் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டெண்டும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் என்றும் விசுவாசிக்க வேண்டும் விசுவாசத்தை குறித்து எப்ரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முழுவதுமாய் நாம் பார்க்க முடியும் அதற்கென்றே எழுதப்பட்ட ஒரு அதிகாரம் என்று சொல்லலாம் தெளிவாக சொல்லுகிறது விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது எவ்வளவுதான் ஜெபம் பண்ணலாம் எவ்வளவுதான் காணிக்கை கொடுக்கலாம் எவ்வளவுதான் ஓடலாம் ஊழியம் செய்யலாம் உழைக்கலாம் ஆனா ஆண்டவர் மேல் விசுவாசம் இல்லாமல் அவர் மேல் நம்பிக்கை வைக்காமல் நாம் செய்கிறது எல்லாம் வீண் என்று வேதம் சொல்லுகிறது இப்ப ஆண்டவரை நம்பும் பொழுது விசுவாசிக்கும் பொழுது அது அவருக்கு பிரியமாய் மாறுகிறது அவருக்கு ஏற்றதாய் மாறுகிறது அது உள்ளத்தை குளிர வைக்கிறது அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள் நீங்கள் ஜபிக்க பொழுது அல்லது ஆண்டோட சமூகத்திற்கு போகும்பொழுது அவர் உண்டு அவர் உண்மையுள்ள தெய்வன் அவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர் நாம் ஏறெடுக்கிற விண்ணப்பம் அவருடைய சமூகத்தில் எட்டும் என்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வேண்டும் அதோடு மட்டுமல்ல அவரை தேடுகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறாரா நீங்க தேடி போய் அவருடைய சமூகத்துல காத்திருந்து ஏறெடுக்கிற விண்ணப்பங்களுக்கு நிச்சயமாக பிரதிபலனை பலன் கொடுப்பார் கேட்டு பதில் கொடுப்பார் அதுதான் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் ஆண்டவரை நாம் விசுவாசிக்க வேண்டும் அதற்கு காரணம் அவரை பிரியப்படுத்த வேண்டும் அவர் பிரியமானது செய்யணும்னா விசுவாசத்தோடு கூட செய்ய முடியும் ஏஸ்தரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல நான்காம் வருஷத்தை பாத்தீங்கன்னா ராஜாவை சந்திக்க ஏஸ்தர் ராணி போகிறாள் ஒரு வாய்ப்பு கேட்கிறாள் ஒரு நாள் நான் விருந்து வைக்கிறேன் நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி பாருங்கள் அங்கு இருக்கிற அந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்று சொன்னால் குறித்த நாளிலே எல்லா பரவி பரவியிருக்கிற விவாத ஜனங்கள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும் என்கிற சட்டம் ஏற்படுத்தப்பட்டு எல்லா இடங்களுக்கும் அனுப்பப்பட்டு விட்டது நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு சென்று விட்டது அதை கேள்விப்பட்டவுடன் பதற்றம் அடைகிறார் எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி பொழுது ராஜாவிடம் தயவு கிடைக்கிறது ஆனால் உடனே புலம்பவில்லை ராஜா கதை திரும்ப பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா என்று சொல்லி கத்தவில்லை முறமுறுக்கவில்லை புலம்பவில்லை எல்லாவற்றுக்கும் மாறாக அமைதியாக ராஜாவை போய் அவரை பிரியப்படுத்த நினைக்கிறார் ராஜாவோட போய் ராஜாவே வாழ்கன்னு சொல்லி வாழ்த்தி ஒரு விருந்து கொடுத்து அவருடைய மனதை குளிர வைத்து பிரியப்படுத்துகிறார் ராஜா விருந்துக்கு வருகிறார் அடுத்து கேட்கிற உனக்கு என்ன வேணும் ராஜ்யத்தில் பாதி வேண்டுமானு தருகிறேன் இல்ல இன்னொரு முறை வாங்க பாருங்கள் பிளீஸ் பண்ணுகிறார் ராஜாவை பிரியப்படுத்தும் பொழுது ஒரு நேரம் வருகிறது சூழ்நிலையை சொல்லுகிறார் பிரச்சனைகளை சொல்லுகிறாள் எல்லாவற்றையும் தலைகளாக மாற்றும்படியாக அங்கு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது காரியங்கள் மாறுதலாக நடக்கிறது நம்முடைய வாழ்க்கையில கூட அன்ற சமூகத்துல போய் எடுத்த உடனே ஒரு புலம்பாமல் அது வேணும் இது வேணும் என்று சொல்லி கேட்காமல் ஆண்டவரை பிரியப்படுத்தும்படியா அவரை புகழ்ந்து நல்லவர் பெரியவர் என்று சொல்லி அவரை உயர்த்தி பாருங்கள் நிச்சயமா அந்த இடத்துல இறங்கி வரும் அவர் பிரசன்னராகுவார் உடனே நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதிலும் கிடைக்கும் ஒரு மனிதன் ஒரு ஏழை மனிதன் ராஜாவை சந்திக்க சென்றிருந்தானால் தன்னுடைய தேவைகளுக்காக ராஜாவிடம் போய் நிறுத்தப்படுகிறான் ராஜா கேட்கிற உனக்கு என்ன வேண்டும் அவன் ஒரு பெரிய தொகையை கேட்கிறான் அறிவிருக்கிற மந்திரிமார் மற்ற எல்லாரும் இவ்வளவு பெரிய தொகை உனக்கு தேவையில்லையே ஒரு சாதாரண ஒரு மனிதன் தானே என்று சொல்லி முருக இருக்கிறார்கள் ஆனால் அந்த மனிதன் போன உடனே வாழ்க வாழ்க்கை தேசம் அனைத்தும் உமக்கு முன்பாக இருக்கிறது அப்படிப்பட்ட பெரிய வல்லமையுள்ள பராக்கிரமம் நிறைந்த ராஜா சொல்லி சில காரியங்களை புகழ்ந்து பேசிவிட்டு தன்னுடைய விண்ணப்பத்தை வைக்கிறார் ராஜா கொடுத்து விடுகிறார் கொடுத்த உடனே போய்விடுற சந்தோஷமாய் நன்றி சொல்லிவிட்டு போய் விடுகிறான் மந்திரிமார்கள் கேட்கிறான் இவ்வளவு பணத்தை வேஸ்ட் ஏன் பண்றீங்களு சொல்லும்போது இந்த ராஜா சொன்னாராம் அவன் சாதாரணமா என்னை பார்க்கவில்லை அவன் ஒரு பெரிய ராஜாவை என்னை பார்க்கிறான் தேசமெல்லாம் எனக்கு முன்பாக இருக்கிறத அவன் சொன்னதை நீ கேட்டான் அல்லவா அவர்களை கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தால் என்னுடைய இந்த பதவிக்கு இந்த பொறுப்புக்கு இவ்வளவு பெரிய ஸ்தானத்தில் இருப்பதற்கே மரியாதை இல்லாமல் போய்விடும் அதை விட்டு நான் இறங்கி வர முடியாது ஆனால் அவன் எதிர்பார்ப்புக்கு தக்க நான் செய்து அனுப்பியிருக்கிறேன் இதில் ஒன்னும் தவறில்லை என்று சொன்னாராம் பாருங்கள் ஒரு உலகத்தை ஆண்டு கொள்கிற ஒரு ராஜாவுக்கு இப்படிப்பட்ட மனநிலை ராஜாதி ராஜாவாகிய நம்முடைய ஆண்டு சமூகத்தில் போய் கேட்கும் பொழுது அவர் எவ்வளவாய் கொடுப்பார் பெரிய காரியங்களை எதிர்பார்க்க முடியுமே இருந்து எதிர்பார்ப்போம் விசுவாசத்தோடு கூட என் ஆண்டவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும்ங்கிறத முதலாம் நம்பி விட்டு திருப்பி ஜபியுங்கள் இதெல்லாம் கஷ்டம்னு சொன்னா ஜபிக்காமலே இருக்கலாம் நம்முடைய விசுவாசத்தின் அளவு எப்படி இருக்குது பார்வை எப்படி இருக்கு யோசித்து பார்ப்போம் இதனால தாழ்த்தி ஆண்டவர் என்னுடைய சமூகத்துல வந்திருக்கிறேன் ஜீவனுள்ள தேவன் என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற தேவன் பதில் கொடுக்கிற தேவன் சொல்லி நம்பிக்கையோடு அவர்கிட்ட சொல்லுங்களேன் பிரதிபலன் நிச்சயமாக உண்டு பதில் கிடைக்கும் ஜபி இப்ப மாண்பின் தகப்பனை விசுவாசம் இல்லாமல் உயிரை பிரியப்படுத்த முடியாது அநேக நேரத்துல எங்களுக்குள்ளே அவிசுவாசம் தான் மேலோங்கி நிற்கிறது விசுவாசமற்று பயத்தோடு பதற்றத்தோடு தான் இருக்கிறோம் அல்ல இந்த மாத விசுவாசத்திலே வளர்கிற மாதவன் நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா ஒவ்வொருவரை கேட்கிற பிள்ளைகளுக்குள்ள அவிசுவாசங்கள் போட்டு விசுவாசம் உண்டாகட்டும் இனி உண்மை நோக்கி கூப்பிடும்பொழுது உண்மை நோக்கி பொழுது உடைய சமூகத்துக்கு வரும்பொழுது ஒரு எதிர்பார்ப்போடு ஆண்டவர் இருக்கிறார் அவர் என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பார் என்கிற அந்த நம்பிக்கையோடு வர உதவி செய்யுங்க சூழ்நிலைகள் மாறட்டும் பெரிய காரியம் சேர்ப்பதற்காக துதிகன மையமை ஏற்றுக்கொள்ளும் முதல் பிதாவே ஆமேன் ஆமேன் அன்றை சமூகத்துக்கு நம்பிக்கையோடு கூட வருவோம் நம்முடைய விண்ணப்பத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி விசுவாசிப்போம் பெற்றுக்கொள்வோம் நாளை தொடர்வோம் மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்